இதுதான் குறும்பனை பீச்சு. இது இந்த கடல் தொழில் நடக்கக்கூடிய இடம். இது வந்து கோயிலேருந்து நேரே கீழே போகுது ரோடு, அதில் தெற்க போனால் இது இருக்கும். இந்த ஏரியா முன்னால் இந்த இதெல்லாம் ரோடெல்லாம் இப்படி கட்டி இல்லை.
என்னது?
இப்போ லோக்கல் ரோடு சூப்பராக கட்டி வச்சு கிட்டத்தட்ட கடலை ஒரு பள்ளத்தில் குளம் மாதிரியாக இருக்குது.
சரி சரி, இதெல்லாம் உனக்கு தேவையா? இப்படி ஒரு சைக்கிள் உனக்கு ஓட்டணுமா?
நிறைய லைட்டு, மீனவர்களுக்கு ஓய்வு எடுக்க அறை, ஏலம் போடு அறைன்னு நிறைய வச்சுருக்காங்க.
அந்த இதில் போய்
பார்க்க சூப்பராக இருக்குது. வள்ளங்கள் நிறைய இருக்குது.
ம் மறுநாள் அப்படிதான்
இப்போ திருவிழா, இந்த குருசடி திருவிழா என்ன வந்து இல்லை கிறிஸ்மஸ் எல்லாம் வந்ததுனாலே என்ன தெரியல, நிறைய இதெல்லாம் வச்சுருக்காங்க.
வேற. ம் ம் ம்
அந்த ஒரு பில்டிங் இருக்குல்ல, அது மீனவர்களுக்கு ஓய்வு எடுக்க அறை. இதில் ஒரு தூண்டில் வலை போட்டிருந்தாங்க. ஏற்கனவே அது வேலை நடந்தது, நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்க தான் போனால் கன்னியாகுமரி அளவுக்கு நல்ல உள்ள இல்லை, கொஞ்சம் அதோட அதில் பாதி தான் இருக்குது இந்த தூண்டில் வலை.
ம் அப்படியா? சரி வா.
குப்பைகள் நிறைய சைடில் கொட்டியிருக்காங்க.
வந்து குளிச்சே.
பேரூராட்சியிலேருந்தெல்லாம் வந்து குப்பை எடுத்துகிட்டு தான் போகிறாங்க.
குளிக்கலாம்டா குளிக்கலாம்டா குளிக்கணும், அவ்வளோதான்.
இருந்தாலும் சில நாள் எடுக்கலைன்னா குமிஞ்சிருக்கு போல.
என்ன குளிப்பாட்டலாம்
இந்த தண்ணியில
அந்த தண்ணியில் குளி.
அப்படியே போனா வாய்க்கால் வருமே.
ம்
அச்சி லி அக்கரி
கல்லை போட்டு அதுக்கு மேலே வச்சுருக்காங்க. ரோட்டில் குண்டும் குழியும் இருக்க மாதிரி சில இடங்கள்ல மண்ணை சரியாக போடாமல் இது குண்டும் குழியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் மண்ணு போட்டால் நல்லா இருக்கும். கடலை பக்கத்தில் கல்லெல்லாம் போட்டு சைடில் எல்லாம் கல்லெல்லாம் போட்டு கடலை குளம் மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. பள்ளம் எக்கச்சக்கமாக இருக்கு. குறும்பனையில் ஒரு 10,000 13,000 மக்கள் இருப்பாங்க. வள்ளம் குறைஞ்சது ஒரு 1000 வள்ளம் வரை இருக்க எனக்கு சான்ஸ் உண்டு. அதுக்கு கூடவும் இருக்கலாம், எப்படின்னு தெரியல சரியா. அங்கேருந்து பார்த்தா அந்தோனியார் குருசடி தெரியுது. இதெல்லாம் கல்லாக இருக்குது, நிறைய பாறை இருக்குது இங்கே. கடலுக்கு அடியிலே நிறைய பாறை உண்டு. அதுலேருந்து அந்த கடல் சிப்பியெல்லாம் எடுப்பாங்க. தோடுன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் சீசல் சொல்லுவாங்க. எல்லாம் அதுதான்.
அங்கேயா? எதுக்கு? வா வா, நடந்து வா. இதில் நீ நடந்து வந்து பார்த்துட்டு தான் போகணும். அதில் குளிப்பாங்களான்னு பார்க்கலாம்டா, வாடா.
நடந்துதான் அங்க போறேன்.
இதில் குளிப்பாங்களான்னு பார்க்கணும்ல, வா.
இதுல
இதில் குளிப்பாங்களான்னு பார்க்கணும். ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் கூட இருக்காது, அவ்வளோ போட்டிருக்கான்.
குறும்பனை கோயில் தெரியுது. பக்கத்தில் இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் கொஞ்சம் தூரம். ஒரு வழியாக கடற்கரைக்கு வந்துட்டோம். ஓய் இங்கே வா. ஒரு வழியாக குளிச்சு முடிச்சு வந்தாச்சு. என்னடா குளிச்சு டயர்ட் ஆகிட்டியா? சைக்கிள் ஓட்ட முடியாதா? ஓட்டுறா. குளிக்க முன்னாடி அப்போ சைக்கிளை எடுத்துகிட்டு வராமல் இருந்திருக்கணும்.
சரி, ஓட்டுண்டாரு.
கடல் நல்லா அழகாக இருக்குது இந்த டைமில். கோயில் இருக்குது, குருசடி.